வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம வெஜ்ஜீஸ் recipe kitchen ல வரக்கூடிய தைப்பூசம் முருகனுக்கு வந்து உகந்த நாள் இல்லையா, அன்னைக்கு அவருக்கு ஸ்பெஷலாக நம்ம பண்ணக்கூடிய பிரசாதம் kandarappam பண்ண போறோம். ரொம்ப கரெக்டான அளவுகளோட பர்ஃபெக்டான மெத்தட்ல ரொம்ப சூப்பராக வரும். அழகாக ஓரங்கள் நல்லா மொறுமொறுன்னு, சென்டர் நல்லா சாஃப்டாக ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பண்ணுறது ரொம்ப ஈஸி, ரொம்ப குவிக்காக ஆகிடும், நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக இந்த kandarappam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
kandarappam பண்றதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கணும். அரிசி வந்து நம்ம எவ்வளவு எடுத்துக்கிறோமோ ஈக்குவலா வெல்லம், அது ஒரு கப்புக்கு ஒரு கப்பு வெல்லம் நல்லா பொடிச்சு அளந்து எடுத்துக்கணும். ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சுட்டு ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். அதே கப்பில் அரை கப்பு தண்ணி சேர்த்துப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இந்த வெல்லத்தை வந்து நல்லா கரைய விடலாம். பாகு எதுவும் வர வேண்டாம், நல்லா கரைஞ்சா போதும். பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். kandarappam பண்றதுக்கு நம்ம ஊற வச்ச அரிசி, பருப்பு, வெந்தயம் எல்லாமே நல்லா ஊறியாச்சு. ஊற வச்ச அரிசி பருப்புலேருந்து ஜலத்தை ஃபுல்லாக நல்லா ஃபில்டர் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி சேர்க்காம பாருங்க, இந்த மாதிரி கொர கொரப்பா ஒரு ரவா பதத்துக்கு அரைச்சதுக்கு அப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த பவுடருக்கு பதிலாக ஒரு மூணோ நாலோ ஏலக்காய் அப்படியே முழுசா போட்டு கூட நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைக்கும் போது நம்ம வந்து வெல்லத்தை கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சிருக்கோம் இல்லையா, இதை வந்து ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நம்ம தண்ணிக்கு பதிலாக அந்த வெள்ளை தண்ணி தான் சேர்க்க போறோம். சேர்த்து அரைச்சிக்கணும். வெள்ளை தண்ணி போறல நமக்கு இது கம்மியா இருக்கு, ரொம்ப கெட்டியா இருக்கு அப்படின்னா நம்ம சாதா தண்ணி கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதை நான் ஃபுல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம அரைச்ச மாவை ஒரு பவுல்ல எடுத்துக்கலாம். நம்ம அந்த வெல்லம் கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். மாவு பாருங்க, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில அரைச்சி எடுத்துட்டு இருக்கேன். அது போல நல்லா ஃபைன் பேஸ்டாகவும் அரைச்சிக்கணும். அரை மணி நேரத்துக்கு இதை மூடி வச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அரை மணி நேரம் ஆயாச்சு. இந்த மாவு வந்து ஃபர்மெண்ட் எல்லாம் ஆகாது. ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அரைச்சிருக்கிற அந்த வெல்லம், அரிசி, அந்த ஃப்ளேவர்ஸ் ஒன்னோட ஒன்று பிளெண்ட் ஆகி நல்லா இருக்கும். அவ்வளோதான். அதுக்காக தான் நம்ம அரை மணி நேரம் வைக்கிறோம். இப்போ வந்து நம்ம kandarappam பண்ணிடலாம். ஸ்டவ்ல வந்து எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் சூடாயாச்சு. ஒரு சொட்டு மாவு இப்படி வெட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகா அப்படி மேலே எழும்பி வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி எழும்பி வந்தாச்சு அப்படின்னாலே எண்ணெய் கரெக்டாக சூடாயிருக்குன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு சூடானதுக்கப்புறம் ஸ்டவ் ஃப்ளேமை சிம்ல வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா ஒரு தடவை அப்படி கலக்கி விட்டுட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து இப்படி சென்டர்ல விடணும்.
பாருங்க, அழகாக எழும்பி வந்துடுச்சு. இது கொஞ்சம் நல்லா வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம திருப்பிக்கலாம். இந்த ஓரங்களெல்லாம் கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும் இல்லையா, அதுக்கப்புறம் திருப்பி விடலாம். சூடான எண்ணெயை கரண்டியால் இப்படி போட்டு விட்டோம்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் கிறிஸ்பியாக வரும். திருப்பி விட்டுடலாம். பாருங்க, ஷேப் அழகாக வந்திருக்கு. நல்லா உப்பையும் வந்திருக்கு பாருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிடக்கூடாது, ஏன்னா வெல்லம் சேர்த்துருக்கோம் இல்லையா, டக்குன்னு ப்ரௌன் ஆகிடும், உள்ள ஃபுல்லாக மாவாக இருந்துரும். திருப்பி திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் கொஞ்சம் நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்பயே பாருங்கள், லேசாக நிறம் வர ஆரம்பிச்சாச்சு. அழகாக ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் கலரில் பாருங்கள். இந்த சைடும் எப்படி இருக்குது, இந்த சைடும் நல்லா கோல்டன் கலர் வந்திருக்கு. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கலர் நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலேருந்து நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, kandarappam எவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நல்லா இந்த மாதிரி குழிவான கரண்டியாக எடுத்துக்கிட்டு ஒரே இடத்துல அப்படியே விட்டுடணும். பாருங்க, தானாக எழும்பி வரும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி எழும்பி வந்துடும். அந்த எண்ணெயை கரண்டியால் இப்படி எடுத்து விட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா பொங்கி வரும். நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். பாருங்க, எண்ணெய் அந்த சத்தமே பபுள் வரதெல்லாம் அடங்கியாச்சு இல்லையா. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நல்லா அப்படியே பூரி மாதிரி பொங்கி ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரி நம்ம எல்லா அப்பமும் பண்ணி எடுத்துப்போம். தைப்பூசத்துக்கு முருகனுக்கு உகந்த பிரசாதம் kandarappam சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். பாருங்க, அப்பம் நல்லா பூரி மாதிரி உப்பி சூப்பராக வந்திருக்கு. ஓரங்கள் நல்லா வந்து மொறுமொறுன்னு இருக்கு. சென்டர்ல பாருங்க நல்லா சாஃப்டா இருக்கு. இந்த பக்கம் பாருங்க பஞ்சு மாதிரி இருக்கு. உள்ளேயும் பாருங்க பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டா அப்படியே போர்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம சோடா அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலை, இருந்தாலும் அருமையா வந்திருக்கு. பிரசாதம் நம்ம எடுத்துக்கலாம். இவ்வளோ நல்லா சாஃப்டா வந்திருக்கு பாருங்க. நல்லா ஓரங்கள் மொறு மொறுன்னு இருக்கு. சென்டரில் நல்லா சாஃப்டா இருக்கு. நல்லா டேஸ்டா இருக்கு. இது வந்து வெல்லம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப இனிப்பா இருக்காது. நம்ம வெல்லத்தை அதிகமாக சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எண்ணெயில விடும்போது அப்படியே பிரிஞ்சு போயிடும். அதனால கரெக்டாக இப்போ நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் வெல்லம் கரெக்டாக அளந்து எடுத்துக்கோங்க. அதுக்கு பர்ஃபெக்டான அளவாக இருக்கும். மாவு அரைக்கும் போது நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். எண்ணெயில விடும்போதும் ஒவ்வொன்றா விடணும். நிறைய ரெண்டு மூணு போட்டோன்னா ஒன்னோட ஒன்று ஓட்டிக்கும். நல்லா குட்டியாக வானல் வச்சுக்கிட்டு கம்மியாக எண்ணெய் வச்சு
அதாவது அந்த வாணலிக்கு தகுந்த எண்ணெயை வச்சுட்டு அதுல ஒவ்வொன்றா விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டா வரும். இந்த அளவு மாவுக்கு வந்து பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் நமக்கு kandarappam வரும். இதே மாதிரி இதே மெத்தட்ல இதே அளவுகளோட நீங்க பண்ணி பாருங்க, ரொம்ப பர்ஃபெக்டா அமையும். நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது recipe யோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.